படிங்க.
இன்றைக்கி அம்மாச்சி சோயா பீன்ஸ் வச்சு 4 விதமாக செஞ்சுருக்கிறேன். அது என்ன, உருளைக்கிழங்கு சோயா பீன்ஸ் வச்சு குழம்பு வச்சுட்டேன், கறி குழம்பு போட்டேன். அதுக்கு அடுத்தது முட்டையும் சோயா பீன்ஸ் வேக வச்சு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி அதை புழிஞ்சு எடுத்து முட்டை சோயா பீன்ஸு முட்டையும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து முட்டை, சோயா பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பிசைஞ்சு மாவெல்லாம் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவெல்லாம் போட்டு இது ஒரு போண்டாவாக பண்ணியிருக்கிறேன். இது வந்து வெறும் உருளைக்கிழங்கு சோயா பீன்ஸு போட்டு வடையாக பண்ணியிருக்கிறேன். மாவெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு வடையாக பண்ணியிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு இந்த லீவு டைமில் வித விதமாக செஞ்சு கொடுங்க. சோயா பீன்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தானது. அதனால் சொல்கிறேன், நல்லா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.